தன்னோட வயிறு பசியால் காஞ்சாலும் தான் விளைய வச்ச பொருள் ஒருபோதும் காஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற விவசாய பெருக்குடி மக்களுக்கு வணக்கம். நம்மக்கிட்ட இருக்கிற போது அதனோட அருமை தெரியாது, அதெல்லாம் அழிஞ்ச பின்னாடி தான் அதனோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் விவசாயம் ஒன்றானது ரொம்ப வருத்தக்குரியமான விஷயம். தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் 1245 ஹெக்டேரில் வந்து விளைய வச்சு 1,40,000 மில்லியன் டன் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த கிரைசாந்திமம்மை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விவசாயம் செய்வதற்கு முதல் படியாக நம்ம நிலத்தை தயார்படுத்த வேண்டும். அதில் முக்கியமாக என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம மாட்டு சாணம், அதுக்கப்புறமா வேப்பம் புண்ணாக்கு, பொங்கம் புண்ணாக்கு, இந்த மாதிரி எருவெல்லாம் ஃபஸ்ட்டு இதில் பெட்டில் கொட்டி விட்டு அதை ஃபஸ்ட்டு ஒரு முறை ஏர் ஓட்டணும். அதை ஓட்டிட்ட பின்னாடி திரும்ப இன்னும் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய, அதாவது டிஏபி, அப்புறமா 12-11-18, அதுக்கப்புறமா மைக்ரோநியூட்ரியன்ட், இந்த இதெல்லாம் பெட்டில் திரும்ப இன்னொரு முறை கொட்டி அது பெட் பண்ணி அதுக்கடுத்து நம்ம செடியை நடணும். இந்த சாமந்தி பார்த்தீங்கன்னா நட்டு கரெக்டாக இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது. இந்த ஸ்டேஜை வந்து நம்ம சீட்லிங் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம மெயினாக என்னென்ன தரணும்னா, நம்ம யூமிக்கு அதுக்கப்புறமா பாஸ்பரஸ் தரணும். நான் ஏன் யூமிக்கு பாஸ்பரஸ் தரணும்னு சொல்கிறேன்னா, யூமிக் நீங்கள் தரும்போது அதனோட வேரில் வந்து நீங்கள் ஒயிட் ரூட் ஃபார்மேஷன் அதிகமாகும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பாஸ்பரஸ் அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, வேரோட வளர்ச்சி நல்லா செழுமையாக வளரும். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் நம்ம வேறு என்னென்ன தரக்கூடாதுன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக தரது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். நான் ஏன் தண்ணி கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறத அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதிகமாக கொடுத்தீங்களான்னா புஞ்சன்னு சொல்லக்கூடிய ஃபங்கஸ் வந்து இந்த ரூட் ஜோனில் அதிகமாக ஃபார்ம் ஆகி செடி முடிஞ்ச அளவுக்கு இறக்க நேர்ந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் இப்போ மெயினாக என்ன ஆகும்னா, இலை மட்டும் தண்டு பகுதி நல்லா அதிகமாக வளரும். மெயினாக இந்த ஸ்டேஜுக்கு நமக்கு என்ன தேவைப்படும்னா, சன்லைட் அதிகமாக தேவைப்படும். இப்போ நம்ம பார்த்தோன்னா நம்மக்கிட்ட எப்பயும் நார்மலாக 12 மணி நேரம் மட்டும்தான் நம்மக்கிட்ட லைட் இருக்குது. ஆனால் இதுக்கு என்ன தேவைப்படும்னா, அதிகமாக 16 மணிலேருந்து 18 மணி நேரம் வரைக்கும் லைட் தேவைப்படும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த 12 மணி நேரத்துக்கு அதுக்கு அடுத்து மிச்சம் இருக்கிற டைமில் வந்து எங்கள் மாதிரி லைட்டு கட்டி அதுக்கப்புறமா அதை எக்ஸ்போஜர் பண்ணுவாங்க. லைட்டு கட்டி எக்ஸ்போஜர் பண்ணும்போது அதனோட லைட்டு தேவை வந்து பூர்த்தி அடையும். அது மூலமாக உங்களுக்கு இந்த தண்டு பகுதி, இலை பகுதியெல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட இன்னும் கொஞ்சம் முன்னாடியே நல்லா வளரும். அது இல்லாமல் இந்த இது பார்த்தோம்னா மேக்ஸிமம் 45 நாள் வரைக்கும் அந்த லைட்டிங் அப்போ எக்ஸ்போஜர் கொடுப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் பார்த்தோன்னா ஆக்சுவலாக பட் ஃபார்மேஷன் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு என்ன ஆகும்னா, மோஸ்ட்லி இந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் பார்த்தோன்னா பட் ஃபார்மேஷன் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் என்ன ஆகும்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பட்டு கொஞ்சம் ஃபார்ம் ஆகும். பட்டு ஃபார்ம் ஆனால் தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு பூ வரத்துக்கு. இந்த ஸ்டேஜில் மெயினாக நம்ம என்ன தரணும்னா பொட்டாஷ் கண்டென்ட் அதிகமாக தரணும். இந்த ஸ்டேஜ்லேருந்து கடைசி ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பொட்டாஷ் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா புஷ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு குவாலிட்டியான ஃப்ளவர் கிடைக்கும். அது இல்லாமல் இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு என்னென்ன பெஸ்ட் அட்டாக் ஆகும்னா, மோஸ்ட்லி த்ரிப்ஸு, மைட்ஸு, அதுக்கப்புறமா ஜாசிட்ஸு, அதுக்கப்புறமா மீலி பக்ஸு, அதுக்கடுத்து பார்த்தோம்னா எஃபிட்ஸு, இந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு அதிகமாக எஃபெக்ட் ஆகும். இப்போ நாம் கரெக்டாக இந்த கிராசந்திமமோட ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்கோம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் இந்த பட்டு, அதாவது அந்த பட் ஃபார்மேஷன் ஸ்டேஜ்லேருந்து உங்களுக்கு பார்ஷியலாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜ்லேருந்து இது என்ன சொல்லுவாங்கன்னா பார்ஷியலாக இதாகிருக்கும், ஓப்பன் ஆகிருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு அந்த ஒரு கொஞ்ச நாள் கழித்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி திருப்பவும் பூ ஓரளவுக்கு பெருசாகும். இந்த பெருசான பின்னாடி உங்களுக்கு என்ன ஆகும்னா நல்ல குவாலிட்டியான சைஸு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொட்டாசியம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் இந்த பட்டு வந்து வந்திருக்கிறது வந்து ஃபுல்லாக இதாகும், சைஸ் வரும். விவசாயம் பண்ணி நல்லா லாபம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு கிரைசாந்திமம் சொல்லக்கூடிய சாமந்தியாக விளைவிங்க.